அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பானவர்களே, ஒரு இன்ஜினியராக நான் இதை பதிவு செய்கிறேன். எத்தனையோ இன்ஜினியர்ஸை நான் டெய்லி பார்த்துட்ருக்கிறேன். பல ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்கள, ஐடி இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க, மெக்கானிக்கல் சைடில் இருக்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் சைடில் இருக்கிறாங்க, ஏரோநாட்டிக்கல் சைடில் இருக்கிறாங்க. நிறைய இன்ஜினியர்ஸ் முஸ்லீம்களை நம்மளால் பார்க்க முடியுது. அது மாதிரி டாக்டர்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த முஸ்லீம்கள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு படிக்கிறாங்க, இன்னும் படிச்சுட்டே இருக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அடுத்த லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஆனால் இந்த கம்யூனிட்டியில், அதாவது ப்ரொஃபஷனல் கம்யூனிட்டி, நான் சொல்லக்கூடிய இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அல்லது பிஸ்னஸ் பீப்புள், இவங்களில் எத்தனை பேர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை நான் பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய தாயி ஆகணும்னு நினைக்கிறது மிக மிக கம்மி. ஏன்னா அது நம்மளுடைய வேலை இல்லை நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கின்றான், ஒவ்வொரு மனிதனுக்கும் தாவா செய்வது அப்படிங்கிறது மிக முக்கியமான கடமை என்பதை அல்லாஹ் குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்களிலும் பல இடங்களில் பதிவு செய்கிறாங்க. அன்பானவர்களே, இன்ஜினியர்ஸாக இருந்தால் நாம் தாவா செய்யக்கூடாது, தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறது மிக பெரும் மடமைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ப்ரொஃபஷனை பயன்படுத்தி நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தை பிற மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பணியை நம்மளுடைய ஷோல்டர்ஸில் நம்ம சுமந்துட்டு இருக்கிறோம், நம்மளுடைய தோள்களில் சுமந்துட்டு இருக்கிறோம். நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக கேள்வி கேட்பான், இப்படியான ஒரு அழகான வாழ்க்கையை உனக்கு தந்தனே, நீ ஒரு இன்ஜினியராக இருந்த, நீ ஒரு டாக்டராக இருந்த, பல மக்களை பார்க்கக்கூடியவனாக இருந்த, நீ ஏன் இஸ்லாத்தை பிற மக்களுக்கு சொல்லலை அப்படிங்கக்கூடிய கேள்வி உங்களிடம் கேட்கப்படும். அந்த நேரத்தில் என்ன பதில் சொல்லுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நிச்சயமாக இந்த டாக்டர் தொழிலாக இருக்கட்டும், இன்ஜினியர் தொழிலாக இருக்கட்டும், அல்லது ஏனைய இந்த ப்ரொஃபஷனல் இந்த ஒர்க் எல்லாம் மரணத்துக்கு அப்புறம் எந்த பிரயோஜனமும் அளிக்க போகிறது இல்லை, அன்டில் அன்லஸ் அதை பயன்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்துக்காக நம்ம சேவை செய்தாலே தவிர. ஆகவே மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு நிறைய இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இன்டர்நெட் யூஸ் பண்ணி ஆன்லைன் வழியாக நிறைய கல்வியை நம்மளால் கற்றுக்கொள்ள முடியும். நேரடியாக நாம் உலமாக்களை தொடர்பு கொண்டு நாம் அவங்ககிட்ட நேரடியாக கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த வாய்ப்புகள்லாம் பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் தஆலா கல்வியை கற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் பிற மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய தாய்களாக ஒவ்வொரு பொறியாளரும் ஒவ்வொரு இன்ஜினியர்ஸும் ஆக வேண்டும், ஒவ்வொரு டாக்டரும் முஸ்லிமான டாக்டர்ஸும் ஆக வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே நாம் தாய்களாக இருந்தோம் சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரும் மாற்றத்தை இந்த சமூகத்தில் நாம் கொண்டு வர முடியும். பாரக்கல்லாஹு ஃபீக்.